வணக்கம் அன்பர்களே, Brahma kudailலிருந்து உங்கள் லட்சுமணன் ஐயா. ஒரு சிலருக்கு மனதளவில் சில பிரச்சனைகள் உருவாகும், சிலர் சிலருக்கு உடல் அளவில் சில பிரச்சனைகள் உருவாகக்கூடிய அமைப்புகள். என்ன பிரச்சனை, எப்படி உருவாகிறது, அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வழி என்ன? சிலர் வந்து பிரச்சனையில் விடுபட முடியாமல் போராடுவதும் உண்டு. சில பிரச்சனைகள் மனநோய்கள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அப்படி சில மன பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் நம்மிடம் வருவது உண்டு. வந்து வந்தவர்களுக்கு என்ன தீர்வு கொடுத்தோம், என்ன நடந்தது, இதை பற்றி தான் இன்னைக்கு உங்களோட நான் வந்து பேச இருக்கேன். இந்த மனநோய், மன பிரச்சனை அப்படிங்கிறது என்ன, மனதளவில் பாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஒரு சிலருக்கு இந்த மனப்பேய் அப்படின்னு சொல்லுவோம், மனப்பேதளிப்பு. என்ன நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது தெரியாமல் நிலவு தன்னைத்தானே பேசுவார்கள் சிலர்கள். சிலருக்கு வந்து ஏதோ ஒரு மனசில் ஒரு உணர்வுகள் இருக்கும், அதை வெளியே காட்டிக்க முடியாது. அதை யார்கிட்ட கேட்டாலும் அதுக்கு விடை தெரியாது. சொல்லக்கூடிய அமைப்பில் யாரும் அவ்வளோ தூரம் வந்து சொல்லவும் மாட்டாங்க, தெரியாது. இவன் ஏதோ பைத்தியக்கார மாதிரி பேசுகிறாங்க, இவங்ககிட்ட இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் ஒன்று பேய் பிடிச்சிருக்கோம், இல்லை ஏதாவது பயந்துருப்பாங்க, அதனால தான் இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வேதனைகள் மன அளவில் அந்த மன பயம் அனுபவிக்கக்கூடியவங்களுடைய நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு கண்ணீர் வடிச்சிருவீங்க. அவ்வளோ துன்பங்கள் இருக்கும், அவ்வளோ ஒரு மனசில் அவங்களுக்கு பாரம் இருக்கும். ஒரு சின்ன குழந்தைய ஒரு தனிமையில் ஒரு இருட்டில் விட்டால் அந்த குழந்தை என்ன செய்யுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த மனபயம் இருக்கும். அந்த மனபயத்தை வந்து போக்கணும், அதுக்கு தீர்வு கிடைக்கணும், நமக்கு இதிலிருந்து விடுபட வழி என்ன, இப்படித்தான் வந்து அவங்க ரொம்ப போராடுவாங்க. இது வந்து தெரிஞ்சவங்க ஒரு சிலர் வந்து அதை முயற்சி பண்ணி அதை சரி பண்ணிக்க வழி தேடுவாங்க. தெரியாமல் இருக்கிறவங்க இது இந்த தேவையில்லாம வேணும்னே பிரச்சனை பண்ணுது, இந்த பொண்ணு வேணும்னே வீம்பு பண்ணுது அப்படின்னு சொல்லி அதை உதாசீனப்படுத்தி அதை பார்க்காம விடுறவங்களும் உண்டு. இப்படியெல்லாம் வந்து சிலருக்கு நடக்கும். ஒரு சிலர் வந்து திருமணத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதை சொல்லாமையே திருமணம் பண்ணி போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அங்கே பிரச்சனைகள் அதிகமாகும், இவங்க மன அழுத்தங்கள் அதிகமாகி சிலர் வந்து அந்த மாதிரி மன பேதளிப்பு, மனப்பேய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மாட்டிடுவாங்க, சிக்கிடுவாங்க.
பயம், இனம் புரியாத சிலருக்கு வந்து மனசில் பயங்கள் ஏற்படும். அந்த பயங்கள் எதற்காக வருகிறது, அந்த பயம் என்ன, எ பேய் பிடிச்சிருக்கா, இல்லை என்ன காரணம், இப்படியெல்லாம் தெரியாமல் நிறைய பேர் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது போன்று வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கக்கூடிய இடங்கள், நாம் போய் வசிக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் அப்படி இருக்கா, இறந்தவங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலன்கள் அப்படி எதுவும் அந்த இடத்துல இருந்து நமக்கு பாதிக்கப்படுதா, இல்லை நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்களுடைய எண்ணங்கள் ஆன்மாக்களுடைய பிரதிபலன்கள் நம்ம உடம்புல இருக்கா, இல்லை வேற இயல்பாகவே பிறப்பினுடைய அம்சமாக நம்ம உடம்புல வந்து அந்த மாதிரி வந்து பயக்கோளாறு உண்டாகக்கூடிய தன்மையில் நம்ம உடல் அமைப்பு இருக்கா, இப்படியெல்லாம் வந்து பல விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியது இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இறந்தவங்களுடைய எண்ணங்கள் பிரதிபலனாகும். ஒரு சிலருக்கு இயல்பாகவே கிரக பலன்கள் மூலமாக இருள் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுங்கிற ஒரு அம்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருள் கிரக அமைப்புகள் இவங்கள் வந்து முன் பிறவிகள் அந்த மாதிரி வினைகளை செய்து அதற்குண்டான பாவ வினைகளில் இருப்பாங்க. அவங்களுக்கு இதை அனுபவிக்கக்கூடிய அந்த காலகட்டங்களாக இருக்கும். மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மாயை மூலமாக சிலர் துன்பங்களை அனுபவிப்பாங்க. இந்த மாதிரி வந்து வீடு வாசல் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஏற்கனவே அந்த வீட்டில் வசித்தவங்க யாராவது இறந்துருந்தாலோ அவங்களுடைய பிரச்சனைகளும் அந்த ஆன்மாக்களுடைய எண்ணங்களும் இந்த உடம்புக்குள்ள இறங்குச்சுன்னா அது வேறு மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தும். இப்படி நம் உடம்புக்குள்ள வேற உணர்வுகள் வந்து சேரும்போது தான் நம்ம உடம்புகளுடைய மாற்றங்கள் ஏற்படும். நம்மளுடைய பலவீனங்கள் குறைஞ்சு மற்றவர்களுடைய அந்த எண்ண பலவீனங்கள் அதிகமாகும் போது அந்த மாற்றங்களை கொடுத்து நமக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கு, இது வந்து பயந்துருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து உணர்வுகள் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து வீடு மாறி போன இடத்துல வீட்டில் பிரச்சனைகள் ஏற்பட்டு பயங்கரமான ஒரு பாதிப்பு, மனப்பயம் அதிகமாகிருக்கு. இந்த மனப்பயம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மனப்பேயின்னு சொல்லுவாங்க. உடல் அளவில் பிடிச்சி உடலை துன்பப்படுத்தி உடல் மூலமாக உணர்வுகளை காட்டுறது வந்து பேயின்னு சொல்லுவோம். இது மன அளவில் வந்து அழுத்தங்களை கொடுத்து எண்ணங்களால் வந்து பிரதிக்க பிரதிபலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது வந்து மனப்பேயின்னு சொல்லுவோம். இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப வேதனைப்படுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வேலையை கூட செய்ய முடியாது, சாப்பிடக்கூட எந்திரிச்சு சாப்பிட மனசு நிம்மதி இருக்காது. இப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட யாருக்காவது அந்த மாதிரி துன்பங்கள் துயரங்கள் நடப்பில் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய எண்ணுக்கு அழைச்சி இந்த இட Brahma kudailுக்கு வாங்க, அதுக்கு உண்டான தீர்வுகள் உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். இந்த மாதிரி மன அழுத்தங்கள் அதிகமாகி விட்டிங்கன்னா அவங்களுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டு ஒன்று தன்னைத்தானே உயிரை மாச்சிக்கிறதுக்கு போயிடுவாங்க, இல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடுந்த கடுமையான நோய் வாய்ப்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இல்லைன்னா வீட்டுகளில் யார் எல்லாத்தையும் விட்டு பிரச்சனைகளை உருவாக்கி குடும்பங்களை வந்து வாழ்க்கை வாழ முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்கி குடும்பங்கள் சிதைஞ்சு போயிடும். இந்த மாதிரியெல்லாம் நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இப்போ நூற்றில் ஐம்பது பேருக்கு வந்து வரக்கூடிய இந்த பிரச்சனைகள் வந்து மனநோயாக பாதிக்கப்பட்டு தான் வருது. மருத்துவமனைக்கு போனால் டாக்டர் எந்த கோளாறும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா செக்கப் எடுத்தோம், எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் உடம்புல ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அப்படியெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நிறையா இருக்கிறாங்க. இது வந்து பார்ப்பவங்களுக்கு வந்து உதாசீனமாக தெரியும், ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு அது வேதனை. அதனால் அப்படி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தால் தாராளமாக இந்த Brahma kudailக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த குடிலில் என்ன நம்மளால் உதவிகளை செய்ய முடியுமோ அதை செய்து உங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த திருப்பணிகளை எடுத்து நம்ம செய்து வந்துட்டுருக்கோம். அது போன்று வந்து நாமும் நல்லது செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் நன்மை செய்து நாமும் புண்ணியத்தை தேட வேண்டும். இறைப்பணிகள் இறைவனை அடைவதற்கு வழி இறை தொண்டை எடுத்து செய்து வருகிறோம். இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.